எல்லோ என்ற ஒரு திரைப்படம். இது ஒரு ரொமான்டிக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஃபிலிம். என்னங்க கதை? என்னங்க, ஒரு இளம் ஜோடிகள், இளம் காதலர்கள், ஒரு நல்ல இருவரும் நன்றாக படித்தவர்கள். அதில் அந்த பெண்ணு வந்து ஒரு வங்கியில் பணிபுரிகிறார். இந்த தம்பியும் வந்து ஒரு நல்ல ஒரு சாஃப்ட்வேரில் இருக்கும் பொழுது அவருக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருகிறது. எங்கே வெளிநாடு போகலாம் அப்படின்ட்டு வருகிறது. அதற்கு வா நம்ம போவோங்கிறாப்புல. நான் வரமாட்டேன். ஏன்? பிடிவாதம் அல்ல, வேறு காரணங்கள் என்னென்னு ஒத்து பார்த்தா அவருடைய தந்தையாருக்கு உடல்நிலை சுகவீனம், தடுமாறி கீழே விழுந்து ஸ்ட்ரோக் மாதிரி வந்து தடுமாறி கீழே விழுந்து டாக்டர் சொல்கிறாங்க, நாங்கள் காப்பாற்றிட்டோம், அவர் நீண்ட காலம் வாழ வைக்க வேண்டும், வாழ வேண்டும் என்று நீங்கள் முடிவு செய்து விரும்பினால் அவர் கூடவே இருந்து நிறைய அவருக்கு நிறைய ஒரு சைக்காலஜிக்கலாக அவருக்கு நம்ம நிறைய கொடுத்தோம்னாக்கா it will come up அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஒரு பொம்பளை பிள்ளை, ஒரே பொம்பளை பிள்ளை, சின்ன வயசுலேருந்து வளர்த்த பிள்ளை. அப்போது அது என்ன செய்யும்? இல்லைங்க, அது அப்பா கூட இருக்கணும்னு இருக்கு, அவர் எவ்வளோ நாள் இருக்க போகிறாரோ அவ்வளோ நாள் கூட இருந்து பண்ணணும். ஏனென்றால் நான் தான் என் தந்தையாரின் முதலீடு. எனக்கு வந்து அத்தனை வருஷம் முதலீடு செய்திருக்கிறார். தன்னுடைய உழைப்பு, சொத்து, முயற்சிகள் எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்கிறார். இந்த சமயத்தில் நம்மளுக்கு வேலை கிடச்சி போச்சு அப்படின்னு அவர் விட்டுட்டு போயிட்டோம்னா 100 பேர் இருக்காங்க, 50 பேர் இருக்காங்க, பார்த்து கொள்வதற்கு பணம் கொடுத்தா பார்ப்பார்கள். ஆனால் நான் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்படி என்ன தான் சொல்கிறேன் அப்படின்னா, இல்லைங்க அது வந்து சரியாக வராது அப்படின்னோடனே அவர் போய்விடுகிறார். எங்கே அந்த பெரிய வேலைக்கு வெளிநாட்டுக்கு போய்விடுகிறார். அப்போ ஆட்டோமேட்டிக்காக பிரேக்கப். அவர் வேலைக்கு போகிறார். அவர் வெவ்வேறு பணிகள் செய்யும் பொழுது எப்போ போனோடனே 2 நாளைக்கு ஒரு தடவை, 3 நாளைக்கு, மாதம் ஒரு தடவை பண்ணோன்னே வேறு நட்புகள் உறவுகள் கிடைத்து விடுகிறது. இன்ஃபேக்ட் கல்யாணமே செய்து கொள்கிறார் மாதிரி கொண்டு போகிறாங்க, போய்விடுகிறது. இந்த பெண் என்ன செய்கிறார்? இந்த பெண்ணு கான்சன்ட்ரேஷன், அப்பா, காதல் இதெல்லாம் இருக்கும்போது வங்கியில் பணியாற்றும் போது கஸ்டமர்ஸை சரியாக டீல் பண்ண முடியல. மைண்டு ஃபுல்லாக கஸ்டமர்ஸ் வந்து சரியாக பண்ணலைங்கிறதுனால கெட்ட பேர் ஆகுது. அதனால் கொஞ்சம் லீவ் போட்டு கொஞ்சம் வெளியே போவோமேனு போகிறார். வெளியூர் ஏதோ வெளிநாடு இல்லை, ஒரு சுற்றி போகிறமேனு தானாக தனியாக போகிறார், எந்த எய்மும் இல்லாமல். அது கேரளா பக்கம் போகிறார். அங்கே இன்னொரு நண்பர், வந்துருச்சுன்னு சொல்லக்கூடாது, இன்னொரு நண்பரும் அவர் வாழ்க்கையில் பெரிய பிடிமானம் இல்லாமல் அவர் ஒரு டூ வீலர்லேயே ஊர் பூரா சுற்றணுன்னு, அதுவே இன்ஸ்டால்மெண்ட்டுக்கு வாங்கினது. அது இந்த பொண்ணு வேலை செஞ்ச வங்கியில் தான் வாங்கியிருக்காங்க.
அப்போ காலப்போக்கில் அந்த பொண்ணு வந்து ஹையஸ்ட் எப்போதும் பேசுகிறப்ப பார்த்தீங்கன்னா, பேங்க்கில் பேசுகிறப்போ, ஓ அப்படி இப்படி என்ன சார் முடியாதுன்னா அது பண்ணுங்க, ஏன்னா மரியாதை பேச அப்படி இப்படின்னா பேசுவாங்க. பேசும்பொழுது அந்த பையனும் வந்து டியூ கட்ட முடியாமல் போயிடுறார். அவருக்கு நண்பர் சில உதவிகள் அது மாதிரி சில விஷயங்கள் செய்கிறார்கள். இவர்கள் இருவரும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் வருகிறது. ரெண்டு பேரும் பயணிக்கிறார்கள். எங்கள் ஊர் சின்ன அந்த மூணாறு, அந்த கேரளா அது மாதிரி சுற்றி வரும்பொழுது அங்கே ஒரு வயதான பாட்டியை சந்திக்கிறார். அப்போ அந்த பாட்டிமா சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் என்னையும் ஒருத்தர் காதலிச்சார், காதலை நான் சொல்வதற்கு நான் நேரம் எடுத்துக்கிட்டே இருந்தேன். அப்புறம் கடைசியாக போகிறப்போ அவர் கை காட்டிட்டு போனார், அதுதான் அவரை பார்த்த கடைசி இது. அதுக்கப்புறம் எனக்கு யோசனையே தரல. அவர் ஒரு கடிதம் கொடுத்தார், நான் படிக்கவில்லை. நான் இப்போ பிரித்து படித்து பார்க்கறதுக்கு பார்த்தா தான் அதில் பாதி அதில் எழுதியிருக்கிறது கண்ணீர் வடிந்து விட்டது. நான் அப்பொழுது படிக்க தெரியாது, அதனால் படிக்கவில்லை, ஃபோட்டோ விட்டுட்டேன். இன்றைக்கி நான் அவரை நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். அந்த பெண்ணுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணுறார். இவரும் சரிதான் அப்படின்னா பெண்ணுன்னா இதுதான், யார் கூட இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான். அல்ல ஒருத்தர் காதலிச்சா அது ஒரு செத்து போயிடணும், காதலிச்சு கை விட்டுட்டாலோ கட்டாயிட்டாலோ அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இப்போ எடுத்துக்கொண்டிருக்கிறது போல இல்லை என்பதுதான் அதோடைய கான்செப்ட். எது அது முதல் காதலன் விட்டு செல்கிறார், பிரிந்துகிறார். இன்னொரு நண்பர் வரை நண்பராக போய் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் சரி ஓகே சார் மேடம் நம்ம பிரிவோன்னு வர்றப்போ இவர்களுக்குள் ஒரு ஈர்ப்பு வந்திருக்கிறது என்பது பின்னர் தெரிய வருகிறது. பின்னர் இவர்கள் இணைந்தார்களா இணையவில்லையா? அந்த வேலை வங்கி வேலையில் சும்மா இடையில ஒரு பெப்பு ஃபார்ம் பண்ணுவது எவ்வளோ வேலைகள் இருந்தால் விட வங்கி மேனேஜருடைய வார்த்தைகள் ரொம்ப கடுமையாக அதை ஹேண்டில் பண்ணியிருக்கிறார். அந்த இது வந்து ரொமான்டிக் இதில் வந்து ஹரிமாதவன் தான் டைரக்டர். அவர் அனுபவித்து செய்திருக்கிறார். எல்லா இளைஞர்களுக்கு ஏற்படக்கூடிய கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸு, ஹிஸ்ட்ரி, ஜாகிரபி எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி தான் பண்ணியிருக்கிறார். அது மாதிரி இதில் டெல்லி கணேஷ் ஒரு அப்பாவாக, ஒரு மூத்த அப்பாவாக, மூத்த அப்பா ஒரு அப்பா தானே, இளைய அப்பாலாம் கிடையாது, ஒரு வயதான ஒரு அப்பாவாக, ஒரு பெண்ணின் தந்தையாக, ஒரு நோயாளியாக அவர் நடித்த கடைசி படங்களோடு வச்சுக்கலாம். ஏற்படக்கூடிய கெமிஸ்ட்ரியை எப்படி வகைப்படுத்த வேண்டும், முறைப்படுத்த வேண்டும், யார் மேலேயும் காரணமோ குறையோ சொல்லாமல் விலகுவது எப்படி, சேர்வது எப்படி, சேர்ந்தால் கண்டினியூ பண்ணுவது எப்படிங்கிறத தெளிவாக கொடுத்துருக்கா. இது ஒரு வாழ்க்கை கல்வி தான். ஆனாலும் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக கொடுக்குறப்போ நாமே அதில் இந்த இன்வால்வ் ஆகிற மாதிரி ஒரு நிலைமையை உருவாக்கியிருக்காங்க. இது அனைவராலும் பார்க்க வேண்டியது. விரசமோ அனாவசியமாக இதெல்லாம் ஃபைட்டு கிட்டு இல்லாமல் நீட்டாக போகக்கூடிய ஒரு படம் பார்க்க.